யாழ்ப்பாணம் ஆவரங்கால் பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் இரு இளைஞர்கள் உயிருக்கு போராடி வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த விபத்து சம்பவம் இன்று மாலை யாழ்ப்பாணம் ஆவரங்கால் பகுதியில் இடம்பெற்றுள்ளது. யாழ்ப்பாணத்திலிருந்து பருத்தித்துறை நோக்கி சென்ற மோட்டார் சைக்கிள் ஆவரங்கால் பகுதியில் மாடுகளை மேய்ச்சலுக்காக கூட்டிச் சென்ற இளைஞன் மீது மோதி விபத்தினை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவத்தில் நடந்து சென்றவர் பலத்த காயங்களுக்குள்ளாகி கை கால் முறிவடைந்த நிலையிலும் மோட்டார் சைக்கிள் செலுத்துனர் தலையில் பலத்த காயங்களுக்குள்ளான நிலையிலும் இருவரும் வீதியால் சென்றவர்களால் மீட்கப்பட்டு அச்சுவேலி பிரதேச வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். பின்னர் அவர்கள் மேலதிக சிகிச்சைகளுக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். குறித்த சம்பவத்தில் அச்சுவேலி தெற்கு பகுதியைச் சேர்ந்த மாடுகளை அழைத்துச் சென்ற முப்பத்தி ரெண்டு வயதான இளைஞனும் தனியார் காப்பீட்டு நிறுவனம் ஒன்றில் பணியாற்றும் நெல்லியடி கரவெட்டி பகுதியைச் சேர்ந்த இருபத்தி மூன்று வயதான இளைஞரான மோட்டார் சைக்கிள் செலுத்துனருமே பலத்த காயங்களுக்கு உள்ளாகியுள்ளனர். மோட்டார் சைக்கிள் செலுத்துனரின் அதிக வேகமே விபத்துக்கு காரணம் என தெரிய வந்துள்ளது. விபத்து தொடர்பான விரிவான விசாரணைகளை அச்சுவேலி போக்குவரத்து போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இரு இளைஞர்களும் தற்போது உயிருக்கு போராடி வருவதாக யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையின் போலீசார் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.